ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆயுத பூஜை எப்படி போச்சுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுத பூஜைனாலே என்னங்க பெரிய வேலையாக இருக்கும், வீடை க்ளீன் பண்ணுறது தான். அதை முன்னாலே எல்லாம் பண்ணியாச்சு. வீட்டில் இருக்கிற எல்லா ஆயுதத்தையும் தேடி அதை குளிப்பாட்டி அதுக்கு பொட்டு வைக்கிறதான். ஸோ அதெல்லாம் ஒரு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் இருக்கிற ஆயுதத்துக்கெல்லாம் பொட்டு வைக்கணும்னா ஒரு ரூம் ஃபுல்லாக இருக்குங்க சாமான். ஸோ நான் அதனால் அதில் எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் தேடி எடுத்து ஒன்று ஒன்று எடுத்து அதிலருந்து பொட்டு வச்சுட்டேன். பொட்டு வைக்கிற டிபார்ட்மெண்ட்லாம் என் பசங்களுக்குங்க. ஸோ நான் அதை பிரித்து கொடுத்துட்டேன். அவங்க எல்லாம் ஒன்று ஒன்று அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுடுவாங்க. நெக்ஸ்ட்டு சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா காரு, டூ வீலர், சைக்கிள் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் கழுவிட்டு இருந்தாங்க. காலையில் எழுந்து இதை கழுவுறதா இல்லை அதை கழுவுறதானே தெரியலங்க. அதை பிளான் பண்ணுறதுக்கே கொஞ்ச நேரம் டைம் ஓடி போச்சு. அப்புறம் ஒரு வழியாக இதை கழுவு அதை கழுவுன்னு எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. நான் நெக்ஸ்ட்டு வந்து சமையலுக்கு ஜம்ப் ஆகிட்டேன். ஏன்னா டைம் ஆகுது, குழந்தைங்களுக்கு பசி எடுத்துக்கும் இல்லையா. இது வந்து சர்க்கரை தழு, ஒரு பக்கம் வந்து பாயாசம், அதுக்கு வந்து சேமியா வந்து வறுத்துட்ருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்த ஷிஃப்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா ஒலை வச்சேங்க. இப்போ தான் டீயே போடுறேன். ஆக்சுவலாக டைம் ஆகிப்போச்சு. இது வந்து சாம்பார் வந்து தாளித்து விட்டுட்டேன், அது கொதிச்சிட்ருக்கு. இது முடிச்சுட்டு வந்து அடுத்து வந்து நான் பொரியல் ஒன்று தாங்க பண்ணேன். ஏன்னா சனிக்கிழமைக்கே நம்ம நிறைய பொரியல் பண்ணுறோம் இல்லையா, அதனால் உருளைக்கிழங்கு மட்டும்தான் பண்ணேன். இது வந்து பாயசத்துக்கும் சர்க்கரை தழுவுக்கும். இது வந்து சாதம் வந்து வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இன்னும் வடை மட்டும்தான் இருக்குது. அது மாவு அரைச்சி ரெடியாக இருந்தது. அதையும் வந்து படைக்கிறதுக்கு வரைக்கும் போட்டுக்கிட்டேன். அப்புறமா சாப்பிட்றதுக்கு சூடாக போட்டுக்கலான்ட்டு. இப்போ மொத்தமாக நான் என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை சாதம், எல்லா காயும் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அடுத்து சேமியா பாயாசம், சர்க்கரை தழு, அடுத்து உளுத்தம் வடை, அடுத்து ரசம், பருப்பு. இதாங்க நான் வந்து செஞ்சது. இதெல்லாம் போட்டு படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து எல்லாத்துக்கும் தீபார்த்தனை காட்டணும். அதெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய புக்ஸ்க்கெல்லாம் பொட்டு வச்சாச்சு. எல்லாத்தையும் கொண்டு வந்து பூஜை ரூமில் சரண்டர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து டூ வீலருக்கும் சைக்கிளுக்கும் போய் தீபார்த்தனை காமிச்சிட்டு வந்தாச்சுங்க. மறுபடியும் வந்து ரெண்டாவது ஷிஃப்ட்டு வந்து சாம்பிராணி காமிச்சிக்கிட்டே போனோம். பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. காருக்கு வந்து எப்பயுமே ஈவினிங் தாங்க பண்ணுவோம், சாயந்தரம் தான் பண்ணுவோம். ஈவினிங் வந்து காருக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு பூலாம் வச்சுட்டு இதுக்கு பூஜை போட வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுவும் இது வரைக்கும் பார்க்குற அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னியும் தொடர்ந்து பாருங்கள் என்னோடய சேனலை.
காருக்கு வந்து மாலை, வாழைக்கன்று எல்லாத்தையும் வந்து கட்டிட்டு இங்கே தெருவில் வச்சு பூஜை போட்டுட்டு இங்கேருந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கார் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு இன்னொரு பூஜை போடுவாங்க. எப்பயுமே அப்படி தான் நாங்கள் பண்ணுறது. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. காருக்கு வந்து எல்லாம் பண்ணியாச்சு. இப்போது எங்கள் தெருவுலேயே பூஜை பண்ணிட்டோம்னா அதை வந்து எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துருவோம். கோவிலுக்கு போயிட்டு தனியாக இன்னொரு பூஜை பண்ணுவோம். இப்போ தெருவில் பூஜை பண்ணுறதுக்காக வந்து இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஸ்வீட்ஸு, எலுமிச்சை பழம் எல்லாத்தையும் வச்சு இங்கேயே பூஜை போட்டுருவோம். எப்பயுமே அப்படி தான் பண்ணுவோம். பொரி எல்லாத்தையும் வச்சு படைச்சிட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே உடனே வந்து கோயிலுக்கும் கிளம்பிடுவோம். அதுக்கும் எல்லாத்தையும் பக்கத்தில் எடுத்து வச்சிட்ருந்தேன். நாங்கள் வந்து எப்பயுமே எங்கள் ஊர்கிட்ட இருக்க மாரியம்மன் கோயிலுக்கு தாங்க போவோம். அங்கே போயிட்டு தான் வண்டிக்கு பூஜை போட்டுட்டு வருவார். கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா டக்குன்னு இருட்டிடுச்சு, சரி டைம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கடகடன்னு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு பக்கம் கூடையில் வந்து அதை தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அங்கே போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே வந்து எலுமிச்சை பழம் வச்சு சுற்றி போட்டுட்டு வந்துடுவோம் வண்டிக்கு. ஸோ அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இங்கே வண்டிக்கும் பூஜை போட்டாச்சு. பூஜை போட்டு வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து கோயில் கொஞ்சம் கிட்ட தான், அதனால் கொஞ்சம் டக்குன்னே போயாச்சு. அங்கே போயிட்டு சாமிக்கு வந்து அர்ச்சனை கொடுத்துட்டு நாங்கள் போன பின்னால் தான் ஒருத்தர் ஒருத்தராக வந்தாங்க. அப்புறம் எல்லா வண்டியும் வந்தது. சரி அதுக்குள்ளே வந்து நெய் தீபம் போட்டுடலான்ட்டு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நவகிரகத்தை சுற்றி முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. பயங்கர காற்று எடுத்துக்கிச்சிங்க. நான் வேறு எங்கே மழை வந்துடுமோன்னு நினச்சேன். நல்ல வேளை மழை வரலை. அப்புறம் நிறைய வண்டி வந்தது, ஒன்று பின்னாடி ஒன்று வந்தது. எல்லா வண்டியும் ஒன்றா நிற்க வச்சு பூஜை போட்டாச்சு. எல்லா பூஜையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக இருட்டி போச்சு. இது வந்து மறுநாள் விஜயதசமி அன்னைக்கு கொலு முடிஞ்சது இல்லைங்களா, அன்றைக்கி வந்து சாமி ஊரை சுற்றி வரும். அதுதான் வந்து இதெல்லாம் காமிச்சிருக்கேன். பெருமாள் வந்து ஊரை சுற்றி வராரு. அவருக்கு வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு பை பை சொல்லியாச்சு அவருக்கு. போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேங்க, நான் வீட்டிலே வந்து நெய் செஞ்சு விற்கிறேன்னு. யாருக்குன்னா வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 1 லிட்ரு 750, அரை லிட்ரு 380, கால் லிட்ரு வந்து 190 ரூபாங்க. கால் லிட்ரு கூட வாங்கிக்கலாம். நீங்கள் அட்ரஸ் மட்டும் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.